ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபு நிபுணத்துவம் பெற்ற நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வர்றது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாதிரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு டிகிரி முப்பது டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் மூணு நாலு ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. மூணு நாலு ஆகிய பாதங்கள், ரெண்டு பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினாலு நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் குரு பகவானோட பூர குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக முப்பத்தி இரண்டு நாட்கள். முப்பத்தி ரெண்டு நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில சில ராசிகள் சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல க கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அத்தனை அந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இப்போ மிதுன ராசிக்கு வர்றார். ஏற்கனவே இந்த மிதுன ராசி உங்களுக்கு பாக்யஸ்தானம். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதி. இந்த மிதுன ராசி உங்களுக்கு கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானத்தில் ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். இப்போ இந்த சூரிய பகவான் இணைகிறார். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா பகைரோண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருந்தார். அது வந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்று. அதில் உத்தியோகத்தில் ஒரு ஒரு முன்னேற்றம், கடன் சுமை கொஞ்சம் குறைஞ்சது, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, மனசில் ஒரு சந்தோஷம் இருந்ததுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு விறுவிறுப்பு இருந்தது, சுறுசுறுப்பு இருந்தது. அதனாலே ஒரு முன்னேற்றம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே. ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இடம், பக்கா பலமான ஒரு இடம், உங்களோட ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய இடம். ஆற்றல், தன்னம்பிக்கை, உற்சாகம், உத்வேகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தார். அரசாங்க உத்தியோகம் எல்லாமே கிடைச்சது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா கலத்திரஸ்தானம் ஏழாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் மத்தியமம் அப்படின்னாலும் அங்கே ஏற்கனவே குரு இருக்கிறதுனால குருவுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்க போறார். அற்புதமான ஒரு காலகட்டம். ரொம்ப வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்கிறது. ரொம்ப அற்புதம். நீண்ட வருடங்களுக்கு பிறகு அந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுவும் ஏழாம் இடம், வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்குதா இல்லையா பாருங்க. அதேமாரி கல்யாண யோகம், வரன்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க, பொண்ணுக்கோ பையனுக்கோ இல்லை உங்களுக்கு கிடைக்காம போயிட்டு இருந்தால் நல்ல ஒரு வரன் அமையும். அதுமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் சக நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்குங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் ஐந்து பன்னிரெண்டு குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ நட்சத்திர கால டிராவல் பண்ணும்போது எதிர்பாராத ஒரு செலவு இருக்குங்க. சுப செலவு, ஏதாவது ஒரு செலவு. அதுமாரி இடம் மாற்றம், ரொம்ப நாளாக வீடு மாற்றணும், கண்டிப்பாக கிடைச்சிடும். சில பேருக்கு வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கீங்க, வீடு வாங்கணும், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. இந்த டிரான்சிட் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு டிரான்சிட், சூப்பரான ஒரு. அதேமாரி இந்த குழந்தைகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளுக்காகவே நீங்கள் யோசிப்பீங்க. எப்போவுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் குழந்தைகளுக்காகவே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த வகையில் இந்த குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளின் மூலமாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டம். அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கங்க, சந்தோஷமாக இருங்க.
இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா ராகுனால பிரம்மாண்டம், இந்த பிரம்மாண்டம், ஆத்மகாரகன், தனக்காரகன் எல்லாம் ஒரே இதில் அப்படி மாட்டும் போது அந்த டிரான்சிட் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். அதுமாதிரி உத்தியோகமே இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது சொத்து, அசெட் வாங்கணும், ப்ராப்பர்ட்டி, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த யோகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. சரியா? ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் கண்டிப்பாக ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு இருக்குங்க. அது உத்தியோகமாக இருக்கட்டும், தொழில் வியாபாரமாக இருக்கட்டும், ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கண்டிப்பாக ஒரு பிரயாணம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணங்கள் ஏற்படும். மறக்கவே மாட்டீங்க அதை. இங்கே போனேன், இந்த வெளியூர், இந்த வெளிநாடு போயிட்டு வந்தேன், இதுலேருந்து தான் என் வாழ்க்கையை திருப்பு முனையாச்சு, எனக்கு இதுலேருந்து தான் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிது, இது வரைக்கும் என்னை யாருமே கண்டுக்கல, இப்போ தான் ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதேமாரி இந்த நேரத்தில் சில பேருக்கு பொன் பொருள், ஆடை ஆபரணம் கண்டிப்பாக கிடைக்குங்க. உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் தாயார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தாயார் வந்து எப்போவுமே தாயார் சப்போர்ட்டிவ் தான், இப்போ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் தாயாருக்காக நிறைய செய்வீங்க. இப்போ நீங்கள் தாயாருக்காக நிறைய செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் பெரிய பாக்கியம். தாய்க்கும் தந்தைக்கும் செய்யறது ரொம்ப பாக்கியம். அந்த பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்படுது. ஏன்னா பாக்கியாதிபதி சூரிய பகவான் பாக்கியாதிபதி. ஸோ உங்களுக்கு எப்போவுமே தாய் தந்தையரோட ஆசீர்வாதம் தான் உங்களை உயர்த்தது. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பாங்க, தாயார் ஆதரவாக இருப்பாங்க. ரொம்ப அற்புதம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பரிகாரம் அப்படின்னாலே நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க ஒன்று. ரெண்டாவது, நவ கிரகங்களில் சூரிய பகவானுக்கு தினந்தோறும் பக்கத்தில் இருக்கிற கோயில் இருந்துன்னா போயிட்டு வாங்க. இல்லையா மனசார ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம், உங்களை நீங்களே சுற்றிக்கிறது, அதுதான் ஆத்ம பிரதட்சணம். ஆத்மானா நம்மளோட ஆத்மா, பிரதட்சணம்ங்கிறது சுற்றுறது. ஸோ ரெண்டு சுத்து ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க, சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே பாக்யாதிபதி சூரிய பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து அற்புதமான சிவராஜ யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.